வணக்கங்க, நான் உங்கள் உற்சவா. இன்னைக்கு ஒரு அழகான கதை பார்க்கலாங்க. ஸோ இனியோட கதை என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம் இந்த கதை. இது வந்து ஓஷோ சொன்ன கதை தாங்க. இது ஓஷோ சொன்ன கதைனே எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கதையை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன். பட் இதை ஓஷோ வாயால் கேட்கும்போது தான் ஆஹா இது ஓஷோ சொன்ன கதை அப்படின்றது எனக்கு தெரிய வந்ததுங்க. ஸோ நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஊரில் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படின்னு. அதை ஒட்டி தாங்க இன்னைக்கு இந்த கதை. ஒரு அப்பாவும் பிள்ளையும் அவங்க வளர்த்த கழுதையை வந்து சந்தைக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்கங்க. எதுக்குன்னா அந்த கழுதையை அங்க விற்கிறதுக்காக. இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னன்னா ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க கழுதையை ஓட்டிக்கிட்டு. அப்போ ஊர்ல ஒரு நாலு பேர் பார்த்துட்டு, இவன் என்ன சரியான பொழைக்க தெரியாதவனா இருப்பான் போல இருக்கே, எவ்வளவு பெரிய முட்டாள பாரு, கழுதை போகுது ரெண்டு பேரும் பின்னாடி புடிச்சிட்டு போயிட்டு இருக்கானுங்க, அதுல ஏறி சவாரி பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்றாங்கங்க. சரி மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏறி சவாரி பண்றாங்கங்க. அப்போ அங்க ஒரு நாலு பேர் என்ன சொல்றாங்க பார்த்துட்டு, பாவம் இந்த கழுதை, இந்த கழுதை இந்த ரெண்டு பேரும் எப்படி தாங்கும், இவ்வளவு வெயிட்டா, மனசாட்சியே இல்லாம அந்த கழுதை மேல ஏறி சவாரி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு அங்க நாலு பேர் சொல்றதை கேக்குறாங்க. உம் சரின்னு இறங்கிடுறாங்க கழுதையிலிருந்து. கழுதையிலிருந்து இறங்கிட்டு சரி ரெண்டு பேரு ஏறுனாதான் வந்து கழுதை வெயிட்டா இருக்கும், கழுதையை பாவம்னு சொல்றாங்க. இப்போ பையனை மட்டும் உட்கார வச்சுட்டு நம்ம பின்னாடி நடந்து போலான்னு அந்த அப்பா என்ன பண்றாரு, குழந்தைய பையனை உட்கார வச்சுட்டு இவரு நடந்து போயிட்டு இருக்காரு. அங்க நாலு பேர் பாக்குறாங்க. அங்க பாத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த பாரு இந்த பையனை, பாவம் வயசான அப்பாவை அவன் நடக்க விட்டுட்டு, அவ சின்ன வாலிப வயசு தானே, நடந்து போலாம் இல்லையா, ஓடி விளையாடுற வயசுதான், ஆனா அவன் உட்காந்துட்டு போறான் பாரு, இங்க உள்ள பிள்ளைங்களா இப்படி, இதுதாங்க கலியுகம் அப்படின்னு சொல்லி அங்க நாலு பேர் சொல்றாங்க. உடனே அந்த பையன் இறங்கிட்டு அப்பா ஏறி போறாரு. அப்போ ஆஹ் அங்க நாலு பேர் பாக்குறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சமாவது இந்த ஆளுக்கு புத்தி இருக்குதா, ஆஹ் புள்ள பச்சை புள்ளைய நடக்க விட்டு அழைச்சிட்டு போறாரு, அவர் மட்டும் ஏறி சொகுசா உட்காந்துட்டு போறாரு அப்படின்னு, இவங்கெல்லாம் எவ்வளவு சுயநலமா சுயநலவாதியா இருக்காங்க பாருங்க அப்படின்னு நாலு பேர் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு கடைசியா நடந்தது தாங்க ரொம்ப என்ன சொல்றது ஒரு சிரிப்பு மூட்டத்தக்க ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் அந்த கழுதிய தூக்கி, இவன் சரி கழுதை மேல சவாரி செஞ்சாதான் நம்மள வந்து சொல்றாங்க, இப்போ கழுதையை தூக்கி நம்ம சவாரி பண்ணுவோன்ட்டு ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளையும் கழுதையை தூக்கி தோல்ல வச்சுட்டு போயிட்டு இருக்காங்கங்க. சோ சந்தையை நெருங்கிட்டாங்கங்க. சந்தையில மனுஷங்களை பார்த்துட்டு, சந்தையில உள்ள மனுஷங்களா இவங்களை பார்த்துட்டு எல்லாம் கிசு கிசுன்னு பக்கத்துல பேசுறாங்க, சிரிக்கிறாங்க. என்னன்னா இது நாள் வரைக்கும் கழுதை மேல ஏறி சவாரி பண்ண மக்களை பார்த்தோம், ஆனா மொத மொத மக்கள் மேல ஏறி சவாரி பண்ற கழுதையை இப்பதாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதோ கேட்ட உடனே கழுதை வந்து என்னன்னா எல்லாரும் சிரிச்சிட்டு ஒரு மாதிரி பேசணுன்னு அது கொஞ்சம் பயந்து என்ன பண்ணிடுச்சு, கை காலை போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ அந்த பக்கம் ஒரு நதி இருந்தது. வழி இல்லாம மூணு பேரும், அப்பா புள்ள கழுதை மூணு பேருமே நதியில போய் விழுந்துட்டாங்க. இப்போ அப்பாக்கும் பிள்ளைக்கும் த நீச்சல் தெரியுன்றதுனால அவங்க நீந்தி வந்துட்டாங்கங்க. ஆனா கழுதை பாவம், அதுக்கு நீந்த தெரியாது இல்லையா? ஸோ அது அதை இவங்களும் காப்பாற்ற முடியல, அது தன்னையும் காப்பாத்திக்க முடியல. கடைசியில இறந்தே போயிடுச்சாங்க கழுதை. ஆஹ் இது இந்த கதையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எல்லாருமே இந்த நாலு பேரு, அந்த நாலு பேருக்காக தாங்க வாழ்றோம். இந்த நாலு பேருன்றது தாங்க சொசைட்டி. இப்போ நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்காக வந்து நம்ம நம்மளோட ப்ரெஸ்டீஜை வளர்த்துக்கணும், இல்லை நம்ம நல்ல பேர் எடுக்கணும், நம் நம்ம வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ் நல்லா இருந்தால் தான் வந்து நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு. இதெல்லாம் தப்பு இல்லைங்க. ஆனால் நம்மளா ஆசைப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அது பண்றது வேற விஷயம். ஆனா மற்றவங்களுக்காகவே சில பேர் வந்து அடுத்தவங்க பார்க்கணும், அடுத்தவங்க நம்மள ஒன்றும் சொல்லிடக்கூடாது, அடுத்தவங்களுக்காகவே பல பேர் வாழ்ற சமூகம் தான் இப்போ இருக்குது. அப்போ அப்படி அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு போகும்போது கடைசியில நம்ம வாழ்க்கையை நம்ம தொலைச்சிட்டு நிற்போம். ஆனா கடைசி அந்த இறக்க போறதுக்கு முன்னாடி தாங்க நமக்கு தெரியும், நம்ம வாழ்க்கைய நம்மளே தொலைச்சிட்டோம், நம்ம வந்து ஏமாந்து விட்டுட்டோம், கடைசியில அந்த நாலு பேர் நாலு பேர் அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. யாருடா அந்த நாலு பேரு? அந்த நாலு பேருக்காக நீ ஏன்டா உன் வாழ்க்கைய வாழணும்? நீ வாழ வந்தது மாதிரி தான் இந்த உலகத்துக்கு அந்த நாலு பேரும் வந்திருக்கான். அவன் அவன் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கான். சொல்ல வேண்டியது அவனோட கடமை. நீ ஏன் அதை காது கொடுத்து கேட்கிற? இப்போ எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னு. சோ சூரியனை பார்த்து நாய் குலைச்சதுன்னா சூரியனுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன? அது பாட்டுக்கு அது டெய்லி உதிக்கிற மாதிரி உதிக்கும், மறையிற மாதிரி மறையும். அதோட தன்மையிலிருந்து அது எப்பயுமே மாற போறதில்லை. இப்போ ஐயோ எல்லாரும் நாய் குலைக்குது அப்படின்னு அது ஒரு நாள் உதிக்காம இருக்க போறதில்லை. அது உதி உதிக்காம இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய பிரச்சனை, அது வேற விஷயம். இருந்தாலுமே உம் அது அதோட தன்மையை மாத்திக்கிறது இல்லை. ஆனா நம்ம மட்டும், மனுஷங்க மட்டும் ஈஸியா நம்மளோட பூட்டு சாவியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட ரிமோட்டா இருக்கட்டும், நம்ம எப்பயுமே அடுத்தவங்க கையில கொடுத்துட்றோங்க. ஸோ அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்றாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம ஆடிட்டு இருக்கோம். ஸோ இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஓஷோ இந்த கதையை அழகா சொல்லி முடிக்கிறாருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்பி விடைபெறுகிறேன். வணக்கம்.